சொல்றா என்ன பூமி ஆகிட்டே என்ன?
அப்படி இல்லைண்ணா, பெண்களுக்கெல்லாம் மாசமானா ஆயிரம் ரூபா தராங்கன்றாங்கண்ணா.
ஆ ஆ நல்ல தனடா, மாசமான ஆயிரம் ரூபாய்.
ஆ எனக்கு அப்படியே எரியுதுண்ணா எனக்கு.
ம்
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அவங்களுக்கு கொடுத்தா உனக்கு ஏன்டா இருக்குது?
நோ, மாசமானா ஆயிரம் ரூபா தராங்க கரெக்ட்ண்ணா.
ஆமா,
மாசமா காரணமா இருக்கு ஆண்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தரத்தலையாண்ணா?
மாசமானாவா?
ஆ, அது காரணமா இருக்கு ஆண்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தரத்தல.
டேய், நீ எதோ சொல்ல வர?
ஆ
மாசம் மாசம்டா, நீ மாசமானா இல்ல, நீ மாசமாக்குறத பத்தி பேசுறியா?
ஆ
எத்தனை பேர் ஆயிக்கிற நீ மாசமா? எத்தனை பேர் உனக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க?
நோ, ஊரில் அப்படியே மாசம் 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 ஆனா ஆயிரம் ரூபாய் தராங்க, மாசம் ஆனா ஆயிரம் ரூபாய் தராங்க. நிறைய பேர் வேலைக்கு கூட போகாம ஓடி இருக்கிறாங்க வீட்டுக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அப்பாவீங்களா, உன்ன மாதிரி ஆளுங்க இருந்தா அவ்வளோதான்டா.
ஐயோ, அப்ப இது என்னதான்?
சைனாவை சீக்கு சைனாவை எப்படின்றதுக்குள்ள பீட் பண்றீங்கடா நீங்க.
நோ, அவங்க சொல்றது தானே நம்ம மக்கள் பண்றாங்க. ஆ, நம்மளுக்கு ஒரு ஆ
அது மாசம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அது தராங்க.
சரிண்ணா, தப்பு கிடையாதுண்ணா.
ம்
ஆண்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ஐநூறுவானா தரலாம்ண்ணா.
எதுக்கு காசு சரக்கு அடிக்கவா?
அப்படி இல்லைண்ணே, ஏதாவது ஒரு இதுல தரலாம்ல. ஆண்கள் மட்டும் என்னண்ணா பாவமான சொல்லு.
யா யா.
பாவம் தான், பாவம் தான்.
முடியலண்ணே.
என்ன பண்றது, உன்ன மாதிரி ஆளுங்கிட்ட என்ன மாதிரி ஆளுங்கிட்ட குடிகாரங்கிட்ட மாட்டிக்கின்னு. சரி, அதனால ஆயிரம் ரூபாய் தராங்க மாசம் மாசம் பெண்களுக்கு.
குடிக்கிறத பத்தி அப்படி தப்பா சொல்லலாம். குடிகாரன் குடிமாறன் அப்படி சொல்லக்கூடாதுண்ணா, நீ சொல்லக்கூடாது,
ஆ
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன் எங்க அம்மா.
அப்ப என்ன பட்டம் கொடுக்கணுமா?
புரியுதா?
புனிதர் பட்டம் கொடுக்கணுமா?
அவங்களாம் ஏதோ அவங்க உடம்பு கஷ்டத்துக்காகவும் இதுவாகவும் நாங்களாம் குடிக்கிறோண்ணே. எங்களை போய் அப்படி சொல்றீங்களாண்ணே?
உடம்பு கஷ்டத்துக்கு பொண்கள் அது மாதிரி குடிச்சா
ம், அவங்களுக்கும் உடம்பு கஷ்டம் தான், வெந்தீங்க எதனா போட்டு சீரகம் தண்ணி அந்த மாதிரி குடிக்கணுண்ணே.
நீ வண்டி இது போட்டு குடிப்ப ஆல்கஹாலு, அவங்க வண்டி சீரகம் தண்ணி போட்டு குடிக்கணுமா?
ம் ம் ஹாலில் காலை போட்டு எப்படி நான் குடிக்க முடியும்? ஹாலுக்கு ஹால்னு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றா வர்ற நிறுத்துற அவனை.
இல்லைண்ணே.
ம்
இதுக்காக நான் ஒரு புரட்சி ஒன்று உருவாக்கலான்னு இருக்கிறேன் நான்.
என்ன புரட்சி?
ம், புரட்சி அதுதான்.
ம் அது பேர் தான் புரட்சி.
ம் ம் அதை உருவாக்கி உருவாக்கி சண்டா அண்டா
சண்டா
குண்டான்ற மாதிரி.
பைத்தியமாயிட்டேன்னு நினைக்கிறேன் நீ.
அப்போ ஒரு பத்து ஃபார்ம் எழுதி போட்டுமா?
ம், பத்து ஃபார்ம் போட்டு பத்து பொண்டாட்டி கட்டிக்க பேசாத, பத்து ஃபார்ம் கிடைக்கும். அப்படியே குடும்பத்தை ஓட்டி போயிடு.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆ அப்படிதான்.
ஓகே.
எதுக்கு நம்ம கஷ்டப்படணும்? ஒரு பத்து பொண்டாட்டியை கட்டி போட்டிங்கன்னா அழகாக மாதம் மாதம் ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபா வந்துடும்.
ம் ம்
அப்படியே ஒரு குடும்பத்தை நடத்துனீங்களா, வாழ்க்கை சொர்க்கமாக வாழ்ந்தீங்களா?
ம் எத்தனை வருஷம் தருவாங்க இதை?
அது தெரில, தலை வரைக்கும் ஜாலியாக இருக்க வேண்டியது தானே.
அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடு.
ரெண்டரை.
டைவர்ஸ் பண்ணி சாமியார் ஆகிடு.
அப்போ திரும்ப புது ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா
அதுதான் சொல்கிறேன். அப்போ திருப்பி இன்னொரு கல்யாணம் பத்து கல்யாணம் பண்ணிக்க, அப்படி இல்லை சாமியாராக போயிடு.
அதுக்கு போனாலும் பிரச்சனை தானே.
ஆ
ஒருத்தர் தேடிட்டு இருக்காரு, அவர் எங்கேயோ இருக்கிறாருன்னு இன்னும் தெரில.
அவர் ஜாலியாக இருப்பாரா?
பேசாம நம்ம அங்க போயிடலாமா?
எதுக்கு அவரை பீட் பண்ணலான்னு பார்க்குறியா?
இல்ல அவர்கிட்ட போட்டு இல்ல அவர்கிட்ட போயிட்டு நிறைய டிஸ்கஷன் பண்ணிட்டு வருவோம்.
தலையெல்லாம் பீட் பண்ண முடியாதுடா. ம்
நானும் இது மாதிரி ஒண்ணு பண்ணலான்னு இருக்கேன்.
ம்
ஸோ சக்சஸ் அவங்கள பார்த்து கத்துக்கணும்னு வாங்க, உங்களை பார்த்து நாங்கள் இதை கத்துக்கலான்னு இருக்கிறோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரிங்க மக்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உங்களை
இந்த சின்ன சேனலையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
உங்கள் பொறுமைக்கு ரொம்ப நன்றி.
இதெல்லாம் ஏதோ மொக்க போறதெல்லாம் கேட்டு சந்தோஷமா இருக்கிறீங்க, அதே மாதிரி போயிட்டே இருக்கட்டும்.
ஏங்க
நன்றி, பாய் பாய்.